இப்போ மனிதனாக பிறந்தாலே தன்னை கட்ட வேண்டும், இல்லையா?
சுய கட்டுப்பாடு
அதாவது தன்னை ஆள முடியாதவன் மண்ணை ஆள்வதற்கு அருகதை அற்றவன் என்று சாணக்கியன் அர்த்த சாஸ்திரத்தில் சொல்கிறான்.
ஆள முடியும்.
புலனடக்கம் குறித்து வள்ளுவம் மிக விரிவாக பேசுகிறது. பெண்வழி சேரலிலே இருந்து பெண்வழி சேரல் என்று அந்த அதிகாரத்தை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். ஆனால் பிறனில் விழையாமை என்கிற அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தாலும் அவன்தான் முதன் முல முதலாக பெண்ணுக்காக ஒழுக்கத்திற்காக மிகப்பெரிய அளவுக்கு குரல் கொடுத்த மனிதனாக நாம் சங்க இலக்கிய காலத்தில் வள்ளுவனை பார்க்கிறோம்.
ம்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன், இப்பொழுது இந்த மண்ணில் உள்ள எந்த சங்ககாலம் தொட்டு வரக்கூடிய படைப்புகளை பார்த்தால், இப்பொழுது உதாரணமாக கம்பராமாயணத்தை எடுத்துக்கொள்ளணும். எனக்கு என்ன அச்சம் என்றால் இதை ஒரு இலக்கிய விரிவுரை வகுப்பாக மாற்றிவிடக்கூடாதே என்று நான் அஞ்சுகிறேன். மற்றபடி இதுவே ஒரு இலக்கிய மேடையாக இருந்தால் ஓராயிரம் செய்திகளை என்னால் பகிர்ந்து கொள்ள முடியும்.